இதுவரை லாரியில் ஏசி வச்சு பார்த்திருக்கீங்களா? ஓனர் எடுத்த நெகிழ்ச்சி முடிவு. இன்னும் இவர்களால் தான் மனிதநேயம் வாழுது. தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் பயணிக்க வேண்டிய லாரி டிரைவர்கள் வெயிலின் வலியை உணரும் நம்மில் பலருக்கும் நிஜ ஹீரோக்கள். ஆனால் அவர்களது சுகாதாரத்தையும் வேலை செய்யும் சூழ்நிலையையும் கவனிப்பவர்கள் மிக குறைவு. பல இடங்களில் தொழிலாளியிடம் அதிக வேலை வாங்கிக் கொண்டு சம்பளம் குறைவாக கொடுப்பதாக பேசப்பட்டு வருகிறது. தற்பொழுது கூட டிஷ்யூ பேப்பரில் தனது ராஜினாமா கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு ஒரு தொழிலாளர் சென்றதாக பரபரப்பு செய்திகள் போய்க் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கையில் தொழிலாளிகளின் கஷ்டத்தை உணர்ந்து ஒரு ஓனர் லாரியில் இந்த வெயில் காலத்திற்கு ஏசி வைத்திருப்பது உண்மையாகவே நெகிழ்ச்சியான சம்பவம். இந்த லாரி உரிமையாளர் எடுத்த இவ்விசேஷமான முடிவு மற்ற தொழில் உரிமையாளர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக அமையலாம். வெயிலுக்கு ஓர் எதிராக ஏசி வசதி என்பது அவர்களுக்கான ஓர் உரிமை போலவே இருக்க வேண்டும் என்பதையே இது உணர்த்துகிறது. முக்கியமாக இது போன்ற மனமுள்ள வேலைவாய்ப்பு வழங்குபவர்கள் தான் சமூகத்தில் மாற்றத்தை உருவாக்க முடியும். ஒருவர் எடுத்த இந்த சிறிய செயல் இன்னும் பல டிரைவர்கள் வாழ்க்கையில் பெரிய நிம்மதியை தரக்கூடிய தொடக்கமாக அமையலாம்.
தமிழ்நாட்டிலேயேங்க தன்னோட லாரி ஓட்டுற டிரைவருக்கு ஏசி மாட்டி கொடுத்தது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த வண்டி தான் முதல்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு முன்னாடி, அதாவது பாடி வண்டிக்கு பாடி வண்டிக்கு கேபின் ஏசி மாட்டி கொடுத்துருக்காருன்னா எனக்கு தெரிஞ்சு முதல்ல இந்த வண்டியாக தான் இருக்கும். அந்த ஓனருக்கு டிரைவர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த வெயில்லாம் எவ்வளோ சூடு, எவ்வளோ ஹீட்டில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு, ஏன்னா அவர் ஓ ஓனரும் டிரைவராக இருந்து கூட ஓனராக வந்திருக்கலாம். அதனால் அந்த கஷ்டத்தில் தெரிஞ்சு மாட்டி கொடுத்துருக்குறாரே என்னமோ. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்கள். அந்த ஓனருக்கு மிகப்பெரிய நன்றி. தமிழ்நாட்டிலேயேங்க தன்னோட லாரி ஓட்டுற டிரைவருக்கு ஏசி மாட்டி கொடுத்தது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த வண்டி தான் முதல்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு முன்னாடி, அதாவது பாடி வண்டிக்கு பாடி வண்டிக்கு கேபின் ஏசி மாட்டி கொடுத்துருக்காருன்னா எனக்கு தெரிஞ்சு முதல்ல இந்த வண்டியாக தான் இருக்கும். அந்த ஓனருக்கு டிரைவர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த வெயில்லாம் எவ்வளோ சூடு, எவ்வளோ ஹீட்டில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு, ஏன்னா அவர் ஓ ஓனரும் டிரைவராக இருந்து கூட ஓனராக வந்திருக்கலாம். அதனால் அந்த கஷ்டத்தில் தெரிஞ்சு மாட்டி கொடுத்துருக்குறாரே என்னமோ. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்கள். அந்த ஓனருக்கு மிகப்பெரிய நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.